பாலியல் குற்றங்கள் ஆக்சுவலாக ரொம்ப நம்ம நம்புறதை விட அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்கு. அது ரெக்கார்ட் ஆகிறது ரொம்ப ரொம்ப குறைவு, மிக மிக குறைவு. அதில் தண்டனை வந்து கிட்டத்தட்ட 1%க்கு தான் கிடைக்கிது. பெரும்பாலான குற்றவாளிகள் தப்பிச்சிடுறாங்க. இப்போ சமீபத்திய நாட்களில் தான் கொஞ்சம் இந்த மாதிரி இது கவனம், மீடியா கவனத்துக்கு வந்த பிறகு ஓரளவுக்கு கிடைக்கிது. இது வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னா பாலியல் அத்துமீறல்கள் இந்தியா போன்ற நாடுகளில் ரொம்ப ரொம்ப அதிகம். தமிழ்நாட்டில் எடுத்த ஆய்வுகளில் வந்து 53% ஆண் குழந்தைகளும் 64% பெண்களும் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகிறாங்க வாழ்க்கையில். இதில் அரிதிலும் அரிதாக தான் அவங்களுக்கு தண்டனை கிடைக்குது. ஏன்னா கோர்ட்டுக்கு போய் அது கேஸே ஆகிறதில்ல. ஏன்னா பெண்ணுக்கு அவமானன்ற மாதிரி ஒரு பார்வை இருக்கிறதுனால அது கோர்ட்டுக்கு போகிறதில்ல. கோர்ட்டுக்கு போய் அது நிரூபிக்கப்படுறதுன்றது இன்னும் காம்ப்ளிகேட்டடான விஷயம். நிரூபிக்கப்பட்டு தண்டனைன்றது அரிதிலும் அரிதாக தான்.